Hi everyone, Assalamu alaikum and welcome back to our channel sabee's Tube. இன்றைக்கி நம்ம சேனலில் மலேசியாவோட கண்டினியூஷன் vlog தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் வீட்டுக்கு வந்துட்டோம். அண்ட் then night வந்து ஸ்ட்ரீட்டெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு போகணும்னு சொல்லிட்டு, ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ நாங்கள் இருந்தது பிரிக் ஃபீல்ட்ஸ் தான். ஸோ பில்டிங் விட்டு இறங்குனாலே வந்து Little India தான் இருக்கும். இங்கே வந்துட்டு பார்த்தோன்னாக்கா நிறைய இந்தியன் ஷாப்ஸு, ஒரு குட்டியாக என்ன சொல்கிறது, ஒரு சென்னை பார்த்தா மாதிரியே இருக்கும். Because நிறைய தமிழ் ஷாப்ஸ் தான் இங்கே இருக்கும். தமிழ் பாட்டு ஓடிட்டே இருக்கும், தமிழ் எல்லாரும் பேசிகிட்டே போவாங்க. நிறைய தமிழ் ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாக ஒரு சென்னையில் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு இந்த ஏரியா பார்க்குறதுக்கு. ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லா இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுமே இந்த ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு இருக்கும். முக்கியமான ரெஸ்டாரண்ட் எல்லாம் பெரிய பெரிய restaurant, A to B, Thalappakatti அந்த மாதிரி இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸும் இருந்தது. சின்ன சின்னதாக வந்து பானிபூரி கடைலாம் கூட வச்சுருந்தாங்க. அப்புறம் டே டைம் ஈவினிங் டைமில் வடை இட்லிலாம் சுட்டு கூட விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா மாதிரியான ஷாப்ஸுமே இங்கே இருக்குது. இங்கே மோஸ்ட்லி வந்து போகிற இடம் ஃபுல்லாகவே வந்து ரெஸ்டாரண்ட் வந்து நிறையா இருக்குது. ஒரு இடத்துலேயே வந்து அவ்வளோ ரெஸ்டாரண்ட் இருக்குது. அவ்வளோ ரெஸ்டாரண்ட்லேயே வந்து கூட்டம் நிறையா இருக்குது. எல்லாருமே வெளியே தான் வந்து சாப்பிட்றாங்க. மோஸ்ட்லி வீட்டில் யாரும் சமைக்கிறதே இல்லை போல இருக்குது. எவ்ரிடே வந்து ஒரு கடையை பார்த்தோன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஒரு பத்து கடை இருக்குன்னா பத்து கடையிலுமே வந்து கூட்டம் இருக்குது. ஸோ அவ்வளோ பேர் வந்து வெளியே விரும்பி சாப்பிட்றாங்க இங்கே. நாங்கள் இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சட்டை சேல் பண்ணிகிட்டு இருக்கா இருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து வாங்க வந்திருக்கோம். இது ஒரு இந்தோனேஷியன் டிஷ்ஷு. அந்த சிக்கனில் வந்து மேரினேஷனுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக க்யூமீன், பீனட் எல்லாம் போட்டு அரைச்சி ஒரு மேரினேட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு டிப் கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு சாப்பிடணும். நான் நினச்சி ஃபஸ்ட்டு இது சிக்கன் ஸ்கீவர்ஸ் மாதிரி தான் இருக்கும், அதே மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் மசாலாஸ் எல்லாம் போட்டு வந்து இது வந்துட்டு க மீன் சுட்டு எடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அவங்களோட நல்லா இருந்தது. லைக் இந்த மாதிரி தான் டூ ரிங்கேட்ஸ்க்கு வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு சிக்கன் வந்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரிலன்னு சொல்லிட்டு ரெண்டு தான் ஆர்டர் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போய் திரும்ப நிறைய ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அந்த டிப்பு ஒரு காரமான டிப்பு வித் அந்த ஸ்வீட் டிப்பு. ஸோ அதோட அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் பிளாண்டாக இருந்தது. ஸோ அதை சாப்பிடும் போது வித் ஆனியனோட அந்த சாஸ் எல்லாம் சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ அதை சாப்பிட்டுட்டு அண்ட் then பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டெல்லாம் போய் பார்த்தோம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே மலேசியாவில் மோஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சு நிறைய இடத்துல வந்து பரோட்டா, ரொட்டி சனாய் அண்ட் then இந்த முர்த்தபா மாதிரி இருக்கிறது, கொத்து பரோட்டா, அதெல்லாம் நல்ல ஃபேமஸ், நல்லா சூப்பராகவும் பண்ணுறாங்க. நாங்கள் சாப்பிட்ட அத்தனை ரெஸ்டாரண்ட்லேயே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மட்டும் தான் அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லை. பட் மற்றபடி எல்லா ரெஸ்டாரண்ட்டுமே ஃபுட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்கள் லிட்டில் இந்தியாவிலே நிறைய இந்தியன் சூப்பர் மார்க்கெட்ஸும் இருக்குது. ஸோ இந்தியன் க்ரோசரி ஐட்டம்ஸ் இருக்குது, வெஜிடபிள்ஸ் எல்லா காய்கறியுமே கிடைக்கிது. சொல்லப்போனால் கீரைலாம் வந்து ஒரு ஆறு ஏழு வெரைட்டி ஆஃப் கீரை வச்சுருக்காங்க. வாழைப்பழத்துல எல்லா மாதிரியான வாழைப்பழம், கத்திரிக்காய் வெரைட்டிஸ், ஊரில் கிடைக்கிற எல்லாமே இங்கே அவ்வளோ சூப்பராக கிடைக்கிது. பட் ப்ரைஸ் தான் கொஞ்சம் அதிகம். ஸோ அன்றைக்கி நைட் டின்னர் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து டின்னர் முடிச்சாச்சு. இது நெக்ஸ்ட் டே மார்னிங். ஸோ இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தோன்னா சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு நேராக நான் தனியாக கீழே இறங்கி வந்துட்டேன் எயித் ஃப்ளோருக்கு. Because நான் இங்கே வந்ததுலேருந்து பார்க்கணும் பார்க்கணும் இங்கே போகணும்னு நினச்ச ஒரு இடம். ஸோ இப்போ தான் நாங்கள் வந்து போக போகிறேன். எஸ், எயித் ஃப்ளோரில் இருக்கிற அந்த ஸ்விம்மிங் பூல் ஏரியா தான். ஸோ இங்கே ஸ்விம்மிங் பூல் மட்டும் கிடையாது, நிறைய அம்யூனிட்டிஸ் வந்து வச்சுருக்குறாங்க.
அண்ட் இங்கே வந்துட்டு நம்ம கார்டை யூஸ் பண்ணி அக்சஸ் பண்ணிக்கலாம். காலையில் செவன் ஓ கிளாக்லேருந்து நைட்டு டென் பிஎம் வரைக்கும் இது வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ மோஸ்ட்லி ஏர்லி மார்னிங் வந்ததுனால பெருசாக கூட்டம் இல்லை. மேபி ஆஃப்டர்நூன் ஈவினிங்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து டேபிள் டென்னிஸ் கோர்ட். ஸோ இந்த சைட் வந்துட்டு சும்மா ஒரு couch area and then table tennis மட்டும் இருந்தது. இன்னொரு டோர் வழியாக போனால் நமக்கு எல்லா ஆக்சஸும் வந்து இருந்தது. ஸோ நம்ம இந்த வழியாக போனால் தான் நமக்கு வந்து swimming pool, kids play area, kids park இருக்குது. And then basket ball court அதெல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்துட்டு பார்த்தோன்னாக்கா கிட்ஸ் ப்ளே ஏரியா. அங்கே வந்து டாட்லர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னாக்கா ஸோ அங்கே கொண்டு வந்து விட்டோம்னா கொஞ்சம் நேரம் ப்ளே பண்ணிகிட்டு இருப்பாங்க. அண்ட் then கொஞ்சம் அந்த புக்ஸ் எல்லாம் இருக்குது, கொஞ்சம் டாய்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபைசன் மாதிரி உள்ள கிட்ட வச்சு கொஞ்சம் சமாளிக்க முடியாது. அவனுக்கு வந்து பார்க் இல்லை ஸ்விம்மிங் பூல் தான் பெஸ்ட்டு. டாட்லர்ஸ்லாம் இருக்காங்கனாக்கா இங்கே வந்து கொஞ்சம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் வச்சுட்டு. அண்ட் அதுக்கு பக்கத்தில் ஒரு லாஞ்ச், ஒரு குட்டியாக ஒரு சிட்டிங் ஏரியா இருக்குது. ஸோ இங்கே கொஞ்சம் நல்லா உட்காந்து சாட்டிங் எல்லாமே பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ரிலாக்ஸ்டாக காமாக இருக்கும் அந்த ஏரியா. ஸோ இங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னாக்கா ஸ்விம்மிங் பூல் இருக்குது. என்னால் தான் பெருசாக வந்து என்ஜாய் பண்ண முடியல. ஸ்விம்மிங் பூல் வரதுக்கெலாம் டைம் இல்லை சுத்தமாக. Because night வருவோம், டயர்டாக இருக்கும், அப்படியே கொஞ்சம் வந்து படுத்துருவோம், அந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தது. பட் ஃபைசின் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து வந்துட்டார். நைட் டைமில் வந்து கூட குளிச்சிட்டாரு, காலையில் கூட வந்து குளிச்சிட்டாரு. ஸோ அவன் நல்லா என்ஜாய் பண்ணான். அதனால எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு தான். நான் வந்து இப்போ காலையில் வந்தேன். பட் ஈவினிங் உடனே வந்து நாங்கள் திரும்ப வீட்டுக்கு போய் ரெடி ஆகிட்டு வெளியே கிளம்பணும். அதனால் எங்களுக்கு இப்போ குளிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் டைம் இல்லை. டக்குன்னு வந்துட்டு என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது எடுத்த வீடியோஸ் தான் இது. இங்கே வந்து ஃபுல்லாக ஒரு ஷவரோட ஸ்விம்மிங் பூல் நல்லா சூப்பர் வியூவாக இருந்தது. இதெல்லாம் நம்ம வந்து பால்கனிலேருந்து பார்க்கலாம் இந்த ஸ்விம்மிங் பூலை. அண்ட் இந்த சைடு வந்து கிட்ஸ் பார்க் இருக்குது. ஸோ இந்த பார்க்கும் அந்த பக்கத்தில் இருந்த ஸ்விம்மிங் பூலில் தான் நம்ம பால்கனி வியூ மேலேருந்து காமிச்சிருப்பேன் இல்லையா, அதுலேருந்து தான். ஸோ இது எல்லாமே வந்து எயித் ஃப்ளோரில் இருக்குது. நம்ம இருந்தது வந்து தேர்ட்டி செவன்த் ஃப்ளோர். ஸோ அங்கேருந்து இங்கே பார்க்க ரொம்ப கீழே இருக்கா மாதிரி இருக்கும். பட் இதுவே எயித் ஃப்ளோர் தான், அதை விட கீழேயும் இன்னும் இருக்குது. ஸோ இங்கேருந்து நம்ம இருக்கிற பால்கனி வந்து தெரியும். தேர்ட்டி செவன்த் மேலேருந்து ஈஸியாக கவுண்ட் பண்ணிடலாம். Because forty three floor ஈஸியாக வந்து கவுண்ட் பண்ணிடலாம்.
கிட்ஸ் பார்க்கும் ஆப்போசிட்டில் தான் இந்த ஸ்விம்மிங் பூல் இருந்தது. இங்கே ஸ்விம்மிங் பூல் நம்ம வந்து குளிக்கிறோன்னா நம்ம என்ட்ரி போட்டு தான் உள்ளே வரணும். குளிக்கலைன்னா பிரச்சனை இல்லை, என்ட்ரி போட தேவையில்ல. அண்ட் இங்கேருந்து வியூ பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருந்தது. அந்த காலையில் அந்த சன்ரைஸ் வியூ ப்ளஸ் ஸ்விம்மிங் பூலில் ஆப்போசிட்டில் வந்து இந்த Merdeka one one tower one one eight tower பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த சன்ரைஸ் மூமெண்ட்டில் வந்து அந்த தண்ணியில் இருக்கிறதெல்லாம் வந்து பீச்லலாம் போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக. பட் என்ன என்னால் தான் வந்து குளிக்க முடியல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது வந்து லாஸ்ட் டே நாங்கள் யூஎ சாரி யூஎஸ்ன்னு வருது, மலேசியாவில் இருந்த லாஸ்ட் டே. ஸோ அதனால் நாளைக்கு வரலாம் அப்படின்னு கூட யோசிக்க முடியாது. Because next day நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிடுவோம். அதனால் வந்து இன்றைக்கி தான் பார்க்க முடியும். இதுக்கப்புறம் ஈவினிங் வந்து வெளியே போகிற பிளானெல்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி சீட்டிங் ஏரியாலாம் வந்து இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே ஷவரும் வச்சுருக்காங்க. ஸோ குளிக்கிறவங்க வேணா கூட குளிச்சுக்கலாம். பட் சும்மா வந்து குளிக்கிற மாதிரி. பட் ரியலாக வந்து ரெஸ்ட் ரூம் எல்லாமே வச்சுருக்காங்க. Dress changing room, rest room எல்லாமே இருக்குது. தனியாக ஷவர் எல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ அங்கேயுமே வந்து சீட்டிங் எல்லாம் போட்டிருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது வியூ. காலையிலே இங்கே வரும்போது நல்லா சில்லுன்னு நல்லா இருந்துச்சு. அப்படியே இங்கே வியூ பார்த்துட்டே ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி உக்காந்துட்டேன் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக. அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம வேறு வெளியே போய் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து இன்னொரு வேறு என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அண்ட் இங்கே வந்துட்டு ரைட் சைடில் வந்து ஜிம் இருக்குது. ஜிம் அக்சஸுமே நமக்கு வந்து வந்து அவைலபிள் இருக்குது. ஜிம்முக்கு போகிறதுக்குலாம் நமக்கு எங்கே டைம், ஸ்விம்மிங் பூல் போகவே டைம் இல்லை, ஜிம்முக்கு எங்கே போகிறது? ஸோ இங்கே வந்து ஜிம் இருக்குது. அண்ட் ஆப்போசிட்டில் வந்து டான்ஸ் ஸ்டூடியோ. பட் அங்கே வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க்குனால அது க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ டான்ஸ் ஸ்டூடியோவும் இங்கே இருக்குது. ஸோ அப்படியே நிறைய சந்து சந்தாக பொந்து பொந்தா போச்சு. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் ஒன்று வச்சுருக்காங்க. Rest room, dress changing room அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து பேஸ்கெட் பால் கோர்ட் இருந்தது. ரிட்டன் வந்தோன்னா இந்த சைடு வந்து வில்லியார்ட் கோர்ட் இருந்தது. இந்த இடம் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. Because family, friends get together எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த சைடு வந்துட்டு பார்த்தோன்னாக்கா ரீடிங் கார்னர், லான்ச் மாதிரி செட் பண்ணிவிட்டு நம்ம புக்ஸ் எல்லாம் படிக்கிறோன்னா இங்கே வந்து நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். மீ டைம் எல்லாம் சூப்பராக கிடைக்கும், அலோன் டைம் கிடைக்கும். அண்ட் நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி family and friends get together, party, birthday party அந்த மாதிரிலாம் கூட இங்கே வந்து சூப்பராக பண்ணலாம். நிறைய வந்து டைனிங் டேபிள், சீட்டிங் ஏரியா எல்லாமே இருந்தது. ப்ளஸ் கிச்சனுமே வச்சுருந்தாங்க. காமன் கிச்சன் மாதிரி லைக் அவன் எல்லாம் செட் பண்ணி ஃபுல்லாக அந்த பேண்ட்ரி எல்லாம் செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம திங்ஸ் மட்டும் கொண்டுட்டு வந்து இங்கே பார்ட்டி பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. நைட் டைமில் இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து dress changing room men and women ரெண்டு பேருக்குமே வந்து இருந்தது.
இந்த சைட் ஃபுல்லாக முடிச்சுட்டு இதோட எக்ஸிட் வந்து மறுபடியும் ஸ்விம்மிங் பூலுக்கே வரும். ஸ்விம்மிங் பூல் வழியாக மறுபடியும் வந்து கிட்ஸ் பார்க் வழியாக ஸ்விம்மிங் பூல் வழியாக மறுபடியும் லிஃப்ட்டுக்கு வந்து நம்ம போயிடலாம். அவ்வளோதான். இங்கே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நானும் வந்து இப்போ ரூமுக்கு போகணும். போயிட்டு ரெடி ஆகிட்டு அடுத்தது வெளியெல்லாம் கிளம்பணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் அடுத்த vlogல பார்ப்பீங்க. அவ்வளோதான், இந்த vlog இதோட முடியுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.